Welcome to Dhanalakshmi vlog. Dhanalakshmi vlog-ஐ subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னடா ஸ்டார்டிங்லேயே கம்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, பின்னாடி முருங்கை மரம் இருக்குது. அது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கரண்ட்டு கம்பிக்கிட்ட வளர்ந்துட்டு போகுது. இப்போ அதெல்லாம் தான் கட் பண்ணி விட்டுட்டு அந்த முருங்கைக்கீரையெல்லாம் பறிக்க போகிறோம். பின்னாடி பார்த்திங்கன்னா கரண்ட்டு கம்பி போகுது. இது வளர்ந்துருச்சு அப்படின்னா அதில் போய் முட்டும். அப்புறம் கட் பண்ணுறதெல்லாம் வெட்டி விட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போ கொஞ்சம் கொழுந்தாக இருக்குது, சின்னதாகவும் இருக்குது. இப்போவே எல்லாம் வெட்டி அந்த கொம்பையும் உடச்சி விட்டுறலாம். கொஞ்சம் தள்ளி இருக்குது, எப்படி நான் பறிக்க போகிறேன் என்னங்கிறது தெரியல. எப்படியோ பறித்து தான் ஆகணும். இதை பறிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாதுளம்பழ செடி வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டு கீழால் போகுது. அதையெல்லாம் இப்படி மேலே தூக்கி கட்டணும், அதுக்காக வந்திருக்கேன். மாதுளம்பழம் பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் பார்த்தேன், பிஞ்சு நிறையா இருக்குது, பூவும் நிறையா விட்டுருக்கு. இது சீசன் ஆட்டிருக்கு. இந்த இதில் பார்த்திங்கன்னா 7 காய் இருக்குது, மேலே இருக்குது, கொஞ்சம் கரெக்டாக எடுக்க முடியல. ஒரு இதில் மட்டும் 7 காய் இருக்குங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. நிறைய பூவெல்லாம் விட்டுருக்கு. இது வந்து இந்த உடக்காயெல்லாம் போகிறனால பாதி பூவும் கீழே விழுந்துருது. அங்கே ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மேலே அங்கேயும் 7 காய் இருக்குது. இது வந்து இப்போ நாங்கள் பறிக்கும் போது சில டைம் பிஞ்சாக பறிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து உடச்சி பார்க்கும்போது தெரியும். பிஞ்சாக இருந்தது அப்படின்னா அதில் உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்ருவோம். சில டைம் சும்மா இருக்கும்போதும் ஏதாவது ஸ்நாக்ஸ் இல்லை அப்படின்னா கூட பறிச்சுட்டு வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்ருவோம். பிஞ்சாக இருக்குது, நல்லா பார்க்க மாட்டேன், நல்லாயிருக்கும். துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கனால நம்ம வயிற்று புண்ணுக்கும் நல்லது. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அது அந்த வயிற்று புண்ணை ஆற்றும். இது வாழைப்பூ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லது அந்த புண்ணுக்கு. அதனால் இதை அடிக்கடி சேர்த்திக்கலாம். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது ஏதாவது ஒரு துவர்ப்பு சுவை, கசப்பு இதெல்லாம் எடுத்துக்கணும். நிறைய பிஞ்சு இருக்குங்க, மேலெல்லாம் நிறைய பிஞ்சு இருக்குது. அவ்வளோதாங்க. இது வந்து எல்லாம் இழுத்து கட்டி, அது இதில் முள் வந்து இல்லை, ஆனால் எப்படி கீச்சுதுன்னே தெரியலைங்க. நான் எல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் கையெடுத்து பார்த்தா கையெல்லாம் பார்த்திங்கன்னா தடுப்பு தடுப்பாக இருக்குது. அப்படி குத்துச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, கட்டி ஆகணுமேன்னு கட்டி முடிச்சாச்சு. இப்போ வாங்க கீரை வந்து எவ்வளோ பறிச்சிருக்கான்னு பார்க்கலாம். இது மாதிரியே இன்னும் 2 பங்கு வந்தது. இதில் ஒன்றை வந்து பெரியம்மாவுக்கு கொடுத்தாச்சு. கொஞ்சம் கீரையை பெரியம்மா வீட்டுக்கு கொடுத்துட்டு நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொழுந்து பொரியலுக்கும், இது பார்த்திங்கன்னா சூப்புக்கு, சூப்பு ஒரு சாயந்தரமாக ஒரு சூப்பு வச்சு குடிக்கலான்னு அதை எடுத்து வச்சுருக்கேன். அப்படி சூப்பு போடலைன்னாலும் அதை வந்து காய வச்சு நான் வந்து இட்லி பொடியாக செஞ்சுருவேன், சூப்பராக இருக்கும்.
இன்னொரு பதிவு உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருந்துச்சு அப்படின்னா அது காலேஜ் போக ஆரம்பிச்சிருச்சுனாவே உடனே பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்கலேருந்து மாப்பிள்ளை பார்த்தாச்சா, எப்போ கல்யாணம், வந்துட்டுருக்கா, மாப்பிள்ளை வந்துட்டுருக்கா, ஜாதகம் பார்த்தீங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வைக்கிறாங்க. அந்த அந்த அதனால் அந்த பெற்றோர்கள் என்ன அப்படின்னா இதெல்லாம் கேட்டுட்டு அந்த உடனே தேட ஆரம்பிக்கிறாங்க. அவசர அவசரமாக ஐயோ வயசாயிருமோ பெண்ணுக்கு, தள்ளி போகுதோ, எல்லோரும் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக வந்து தேடி ஒரு மாப்பிள்ளையை முடிவு பண்ணி இது கல்யாணம் பண்ணி வச்சிட்றாங்க. அது வந்து ஒரு தவறான செயல். அந்த குழந்த வந்து கண்டிப்பாக அது படிக்குதோ, நல்லா படிச்சதுன்னா படிக்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அது ஒரு குறிப்பிட்ட இதை படிச்சுட்டு 10த்தோ 12த்தோ எது படித்தாலும் சரி, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சொந்தமாக ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது அது கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. அந்த பெண் குழந்தைய அது தானாக சொந்த காலில் நிற்கிற அளவுக்கு நம்ம வந்து அதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி அதுக்கப்புறம் அது திருமணம் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. இப்போ வாங்க வந்து லெமன் சாப்பாடும் உருளைக்கிழங்கு பொரியலும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு இதுதான். இப்போ வந்து வடைச்சட்டி வச்சு கடுகு போட்டுட்டேன். கடலைப்பருப்பு எங்களுக்கு பிடிக்காது குழந்தைகளுக்கு. அதனால் இந்த லெமன் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் இஞ்சியும் பச்சை மிளகாயும் 1 2 அரைச்சி போட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா இப்போ அவசரமாக இருக்குது, அதனால் நான் வந்து இதை கொஞ்சம் தட்டி போட்டிருக்கேன். இது லெமன் சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து லெமன் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட லெமன் ஊற்றலாம். இப்போ வந்துங்க லெமன் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் முருங்கைக்கீரை பொரியலும் பண்ண போகிறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்து லெமன் சாப்பாடும் உருளைக்கிழங்கு பொரியலும் நல்லா வணங்கிருச்சு. வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாடு எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து லெமன் ஊற்ற போகிறேன் சாப்பாட்டு மேலே. அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இப்போ இதில் ஊற்றினோம் அப்படின்னா சம்டைம்ஸ் ரொம்ப சூடாக இருக்கும்போது கொஞ்சம் கசப்பு தன்மையும் வரும். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம், அப்போ கசப்பு வராது. சாப்பாடெல்லாம் போட்டாச்சு. தேவையான அளவு சாப்பாடு போட்டு வந்து கிளறிட்டேன்.
இந்த லெமன் சாப்பாடுமே பார்த்திங்கன்னா நைட்டு வச்ச சாப்பாடு இருந்து அதில் லெமன் சாப்பாடு செஞ்சால் சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து சுடு சாப்பாட்டில் செய்கிற லெமன் சாப்பாடு பிடிக்காது. அடுத்த நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி. இது சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கீரை பொரியலுக்கு நான் வந்து எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், வரமிளகா எல்லாம் போட்டுட்டேன். இப்போ இந்த கீரையை எடுத்து போடுறேன். நல்லா இளங்கீரையாக இருக்கனால சீக்கிரம் வெந்துடும். கீரைக்கு பார்த்திங்கன்னா மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. எந்த கீரைனாலுமே மூடி போட்டு வேக வைக்க வேண்டாம். தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். மூடி போட்டோம் அப்படின்னா அது வந்து அந்த என்னமோ சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. மூடி போடாமல் வேக வச்சிடலாம். இப்போ கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து நம்ம வந்து இப்போ கொஞ்சமாக தான் போடணும். அப்புறம் கடைசியாக நம்ம இறக்க போகும்போது கொஞ்சம் போடணும். ஏன்னா கீரை வந்து நான் பாருங்கள் இப்போ இவ்வளோ கீரை போடுறேன். அது வணக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கையளவு தான் வரும். நம்ம கையளவு தான் அந்த கீரை வரும். அதனால் அந்த உப்பு முதலையே உப்பு அதிகமாக போட்டோம்னா ஜாஸ்தியாக இருக்கும். இதுவும் வந்து புதுசாக நம்ம கிச்சனில் வந்து சமையல் பண்ணுறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், அது வணக்கிறேன், கீரை எவ்வளோ கம்மியாகுதுன்னு. இப்போ வந்து கீரை வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி போடாமல் அப்படியே வேக வைக்க போகிறேன். சீக்கிரமாக வெந்துடும் இது. உப்பு பார்த்திங்கன்னா இந்த அளவு தான் நான் உப்பு போட போகிறேன். இது இந்த அளவே போதுமானது. அதுக்கப்புறம் பத்தலைன்னா வேணால் நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இந்த முருங்கைக்கீரைக்கு தேங்காய் துருவி கடைசியில் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு தேங்காய் இல்லை, அதனால் நான் வந்து தேங்காய் போட்டாலும் அதிகமாயிரும் இன்னும் கீரை. இது வந்து இந்த கீரை வந்து ஒரு ஆளுக்கு நான் மட்டும்தான் சாப்பிட போகிறேன். அதனால் தேங்காய் துருவல் போடலை. கீரை அப்படி பார்த்திங்கன்னா சூடு பண்ணியும் சாப்பிடக்கூடாது, அது ஒரே டைமில் முடிச்சிடணும். இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய அஞ்சரை பெட்டியெல்லாம் வந்து இது மீஷோவில் வாங்கினேன். இப்போ வந்து கடுகு தீந்துருச்சு. கடுகு கொட்டிட்டு இது உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இது வந்து ஸ்டவ் பக்கத்துலேயே இருக்கும். இதில் வந்து கடுகு, வெந்தயம், சீரகம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் இருக்குது. மீதி கடுகை வந்து நான் இந்த டப்பாவில் போட்டுருவேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் வாங்கிட்டு 50 கிராம் வந்து இதில் கொட்டிட்டு 50 கிராம் இந்த பாட்டிலில் போட்டு செல்ஃபில் வச்சுருவேன்.
தீந்துருச்சுன்னா எடுத்து கொட்டிடுவேன். இப்படி தான் பண்ணுவேன் நான். இது கை பக்கத்துலேயே இருக்கிறனால நம்ம சட்டுன்னு இது மூடியும் வந்து நல்லா இப்படி டக்குன்னு எடுத்துவிட்டு எண்ணெய் காஞ்சிச்சின்னா டக்குன்னு போட்டுடலாம். நம்ம இது இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சோன்னா இந்த திடீர்னு அவசரத்துக்கு நம்ம வந்து மூடி திறந்து கடுகு எடுத்து போட முடியாது. அதுக்குள்ளே எண்ணெய் காஞ்சிரும். அப்புறம் அதில் கடுகு போட்டிங்க அப்படின்னா கடுகு வந்து அப்படியே கருத்த வாசம் வரும். இங்கே இந்த பாட்டிலில் போட்டு ஒரு 50 கிராம் இங்கே வச்சுருவேன். மீதி 50 கிராமை நான் வந்து இதில் அஞ்சரை பெட்டியில் போட்டு இங்கே வச்சுருவேன். இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பொருளும் செதறாமல் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். கைக்கு அடக்கமாக கை பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்போ கீரை பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வெந்தாச்சு. நாங்கள் வந்து இன்றைக்கி லெமன் சாப்பாடு, உருளைக்கிழங்கு பொரியல், கீரை பொரியல், கீரையும் வெறும் சாப்பாடும் பிணைஞ்சு சாப்பிட போகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் லன்ச்சு. உங்கள் வீட்டில் என்ன லன்ச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் கோயம்புத்தூரில் இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சப்ஸ்கிரைபர் யாராவது கோயம்புத்தூரில் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த ஊர் என்ன பேர் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா ஆப்பிள் சீடு வினிகர். இது வந்து நான் உடல் எடை குறைக்கிறக்கும், கிட்னியில் ஸ்டோன் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குன்னாங்க, அதுக்காக வேண்டி வாங்கினேன். ஆனால் பிபி வந்து இருக்கனால இது குடிக்கலாமா குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க ஒருத்தர். அது உண்மையாக அது கரெக்டாக இல்லையா என்னன்னு தெரியல. பிபி இருந்தால் குடிக்கலாமா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் நான் பயந்துட்டு இதை வந்து வாங்கினது தான் சரி, இது குடிக்கவே இல்லை. இப்போ இதை வந்து என்னென்னா மூஞ்சிக்கு போடலான்னு சொன்னாங்க. சரி அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மூஞ்சியில் இருக்க அந்த கரும்புள்ளி இது அந்த கருமை நிறம் இதெல்லாம் போயிடும் அப்படின்னாங்க. எப்படின்னா ஒரு நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்பூன் வினிகர், ஆப்பிள் சீடு வினிகரை வந்து கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உடல் எடை குறையுதுன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எனக்கு கீரை வந்து கொஞ்சம் சூப்பு வைக்கலான்னு எடுத்து வச்சேன் இல்லைங்களா, இன்றைக்கி சூப்பு வைக்கல. இதை வந்து நான் வந்து காய வச்சு கழுவி வச்சுட்டேன். 2 தடவை கழுவியாச்சு. இதை வந்து நல்லா நிழல்லையே வீட்டுக்குள்ளேயே நிழல்ல காய வச்சோன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் இட்லி பொடியாக யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி பொடி இப்போ செஞ்சுட்டு சாப்பாட்டுக்கும் நம்ம பிணைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் நம்ம சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கோயம்புத்தூராக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.